கழிவு நீருடன் கலந்த மழை நீரும் 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் புகுந்தது. கோயம்பேடு நியூ காலனி பகுதியில் முழுவதும் சுற்றி வளைத்த கூவம் ஆற்றில் மழைநீர் உடன் கழிவு நீரும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் வகையில் மழைநீர் சூழ்ந்ததால் அந்த பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீருடன் சேர்ந்து கழிவு நீரும் வீடுகளுக்குள் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் யாரும் எங்களை பார்க்க வர மாட்டார்கள் என அப்பகுதியில் உள்ள மக்கள் பெரும் வேதனையுடன் சிறு குழந்தைகளுடன் நாங்கள் இருக்கிறோம், எங்களை யாரும் பார்க்க வர மாட்டார்கள், எந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் எங்களை சந்திக்கவில்லை என மன வருத்தத்துடன் பேட்டி அளித்தனர்.
இதனால நாங்கள் சாப்பாடு கஷ்டப்படுறோம். நான் இப்படி தான் வாழ்வாதாரம் எல்லாமே எங்களுக்கு கெட்டு போகுது. அதனால இது தயவு செய்து சொல்கிறேன், இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுங்க. எங்களுக்கு அணை கட்டி கொடுங்க, சரிங்களா? தயவு செய்து நாங்கள் சொல்கிறதையாச்சும் கேட்டு நீங்கள் அதுக்காச்சும் இந்த ஆக்ஷன் எடுங்க.
கோயம்பேடு நியூ காலனிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். என் பேர் திவ்யா. இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இன்னமும் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு எதுவும் வழி இல்லை. திடீர்னு நைட் டைமில் வருது. போன வருஷம்லாம் 2 மணிக்கு திறந்தாங்க. நாங்கள் பேட்டி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. கொடுத்தனால சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு உதவி பண்ணாங்க. நாங்கள் ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் தங்கியிருந்தோம். சாப்பாடு மட்டும் வரும். ஆனால் நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லாமையும் இருக்கும். சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த தண்ணி வந்து 5 நாளாக நிற்கிது. வந்து பார்த்தாங்க, ஆனால் எதுவுமே ஹெல்ப் பண்ணல. அவங்களுக்கே தெரியலையா. இப்போ இந்த டேம்க்கு வர ஏரி ஃபஸ்ட்டு எதுன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா கொஞ்சம் சொல்லலாம்ல. கவர்மெண்ட்டும் இருக்குது, போலீஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ இந்த டேம் வந்து நாங்கள் திறக்கிறோம். இந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னா நாங்கள் திங்ஸ் எடுத்து வச்சோம். போன வாட்டி வந்து நைட் 2 மணிக்கு வந்தனால ஒரு திங்ஸ் நாங்கள் எடுக்கலை. இந்த வாட்டி வந்து பகலில் வந்தனால தப்பிச்சோம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம். பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டுலாம் வேறு இடத்துக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கொஞ்சம் வந்து இந்த கரை கட்டி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும்.
வருஷம் வருஷம் சொல்கிறாங்க, ஆனால் செய்ய மாட்றாங்க.
கேஸ் வந்து ஆனால் நாங்கள் போட்டிருக்கோம். பட்டாவும் இந்த இடத்துக்கு கொடுக்க மாட்றாங்க. நாங்கள் வந்து கஷ்டப்படுறனால வேறு இடமும் நாங்கள் போக முடியாது. இருக்கிற இடத்துல தான் நாங்கள் இருக்கவும் முடியும். வேறு எதுக்கு சொல்லணுன்னா ரொம்ப பசங்க பாதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்கூல் வந்து ஸ்கூலில் இருக்கிறோம்.
இந்த பாருங்க, தண்ணியிலலாம் விளையாண்டு குழந்தைங்க நோயெல்லாம் வருது.
இப்போ மண்டே வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அந்த நாங்கள் வந்து எங்கே போகிறதுன்னு யாருக்குமே தெரியாது. பின்னாடிலாம் ஒரு ஆள் ஃபுல்லாக முழுங்கிடலாம், அவ்வளோ அளவுக்கு தண்ணி இருக்குது. இங்கேனாச்சும் இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இந்த தண்ணி வடிய எப்படியும் ஒரு 3 நாள் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். பசங்க எக்ஸாம் இருக்குது, எக்ஸாமுக்கு போக முடியாது, ஸ்கூலும் லீவ் தான் விடுவாங்க. கொஞ்சம் இதை வந்து சரி பண்ணி விடுங்க. சாப்பாடு வருது, ஆனால் வந்து நேற்றெல்லாம் ஒரே உப்பு.
வாங்குறவங்க கீழே தான் கொட்டுவாங்க. அதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வராமே அழகாக வரவே தேவை கிடையாது. காலையில் எடுத்தாந்து போடுறாங்க, சில பேர் வாங்குறாங்க, கொட்டிடுறாங்க. மற்ற எந்த பொருளும் திங்ஸும் வரல. ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு எப்படி என்னன்னு தெரில. போன வாட்டி போயிருந்தோம், அதனால் போன வாட்டி நான் பேட்டி கொடுத்தேன். கொஞ்சம் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்நாக்ஸு ப்ரெட்டு இதெல்லாம் கொடுத்தாங்க. இந்த வாட்டி மழை இல்லாதனால நாங்கள் இங்கே இருக்கிறோம், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். தண்ணி வந்தாலும் அங்கேயே இங்கேயே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு படுத்துருக்கோம். இப்போ ஃபுல்லாக அதிகமாகிடுச்சுனா தான் நாங்கள் வெளியே போகணும். வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க, வேறு எதுவும் பண்ணலை.
இதுவரையும் நீங்கள் இதை பற்றி என்ன சம்மந்தப்பட்ட அதிகாரிங்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஏற்கனவே நிறைய இருக்குது. ஆனால் யாரும் எதுவும் பண்ணலை. இதுக்கு என்ன தீர்வுனே தெரியல. இடம் ஒன்று எல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்கிறாங்க, பட்டா கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து எந்த கட்சியும் எடுத்துக்கல. ஆனால் நாங்கள் கேஸ் போட்டது வந்து இருக்குது. இதுக்கு என்ன இதுன்னே எங்களுக்கு தெரியல. வேறு எதுவும் இனிமேல் அதுதான் இந்த டேம் திறக்கும் போது இந்த டேம் எது வருதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சால் அது போதும்.
கரை கட்டி கொடுங்க.
ஏன்னா எங்களுக்கும் தெரியாது எந்த சைடு வருதுன்னு தெரியாது. அதை கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து இதை சீக்கிரமாக இது பண்ணால் கூட போதும்.
வணக்கம். கோயம்பேடு நியூ காலனிலேருந்து பேசுகிறேன். என் பேர் பானு. எப்போ பார்த்தாலும் தண்ணி மழை வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடுது. பாம்பெல்லாம் நிறைய வருது, பூச்சியெல்லாம் நிறைய வருது, கழிவு நீரெல்லாம் நிறைய வருது. மழை தண்ணி இருந்தால் கூட பரவாயில்ல, கழிவு நீரெல்லாம் நிறைய வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வருஷம் வருஷம் இப்படி மழை வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்த குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு வீட்டில் இருக்க முடியல. 3 நாள் ஆச்சு தூங்கி. சாப்பிட சாப்பாடு கீப்பாடு கஷ்டம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது உதவி பண்ணுங்க. வந்து எல்லாம் வந்து பாருங்கள். யாருமே வந்து பார்க்க மாட்றாங்க. இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல.
எந்த அதிகாரிகளும் இது வரையும் வந்து பார்க்கலையா?
எந்த அதிகாரிங்களும் இங்கே வந்து பார்க்கல. இது வரைக்கும் வந்து யாருமே வந்து பார்க்கல.
அம்மா,
மழை தண்ணியில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம்.
இங்க மழை பெய்யும் போதெல்லாம் தண்ணி நிக்கிறதா சொல்றீங்க.
மழை பெய்யும் போதெல்லாம்
இது குறித்து வந்து அதிகாரிங்க கிட்ட தகவல் சொல்லியிருக்கீங்களா?
யாருமே வராங்க, பார்க்குறாங்க, அப்படியே போயிடுறாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராங்க, போகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே வரதில்லை. ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். தண்ணி வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் வந்து கரை கொஞ்சம் கட்டி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.